ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் இந்த வாராகி தாயை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலை பார்த்து என் நெஞ்சம் பதறிக்கொண்டிருக்கிறது. நீயும் இந்த தாயின் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய். அதில் குறை இல்லை, அதில் குறை ஏதும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் தினமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை. நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய். இல்லை இல்லை தங்கமே, துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுது கொண்டிருக்கிறாயே. என்னுடைய வாழ்க்கையே இப்படி ஆகிவிடுமா, நரகமாகிவிடுமா, நரகலாகிவிட்டதா, எனக்கு எப்போதுதான் நல்ல காலம் பிறக்கும் என்று இந்த தாயிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். எனக்கு எப்போதுதான் நல்ல காலம் பிறக்கும் என்ற வார்த்தையைத்தான் நீ அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆம் தங்கமே, உன் ஜாதகத்தை கணித்தாச்சு. உன் வருங்கால வாழ்க்கையை இந்த வாராகித்தாய் புட்டு புட்டு வைக்கிறேன், கேள். முழுவதுமாக கேட்கணும். அதனால் தான் தாண்டி செல்லக்கூடாது வராகி உத்தரவு என்று சொன்னேன். என் உத்தரவை என் பிள்ளைகள் மீற மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன் நான். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழியை செய்யப் போகிறேன். செய்ய துவங்கிவிட்டேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு வாராகித்தாயே துணையென்று என்னிடம் அமர்ந்திருக்கிறாய். இன்னும் என் நிலை இறங்கினாலும் வாராகித்தாய் இருக்கிறாள் என்று இருக்கிறாயே. அப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான காலம் உருவாகிவிட்டது. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டேன். நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைக்கப் போகிறேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மடையச் செய்யப் போகிறேன். இனி நான் சொல்வதெல்லாம் உனக்கு நடக்கும். நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்கும். இது என் இந்த வாராகி தாயின் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்தோடு எழுந்து வெற்றி நடைபோடு. நீ வாராகி என் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை இந்த வாராகி தாய் அசைத்து பார்த்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் இருக்கும்.
உன்னை காப்பதற்காக நான் எப்போதும் உன்னிடம் வரவேண்டியிருந்தது. இனியும் உன் துன்பங்கள் தொடராமல் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரதாரியாக்கி உன்னை வெற்றி அலை வரச் செய்வேன். தடைகள் வரும்போதெல்லாம் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பதை போல உன்னை காப்பாற்ற உறுதி எடுத்துக்கொண்டேன். அதை தவறாமல் செய்வேன். துக்கம் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயமாக என் பிள்ளையை காப்பாற்றுவேன். இன்னும் எத்தனை நாள் தான் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை ஏதாவது அறிந்தார்களா, உணர்ந்தார்களா? கல்மனம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், கல் நெஞ்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உன் அன்பை சிறிதும் உணத உணராத மனம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இதை நீ அறிந்தாயா இல்லையா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நேரத்தை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து கொண்டிருக்கிறாய். இனியும் இழக்கக்கூடாது. நமக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கிடலாம் என்ற வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலையே படக்கூடாது. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். செல்வமே, எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழித்துவிடு. உன் வாழ்க்கை சிறப்பாகும், மிகச் சிறப்பாகும், ஆனந்தமாகும். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியாததுதான் உள்ளது, புரியாதவையாகத்தான் உள்ளது. நீ மலைபோல் நினைத்திருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்ந்த பிரச்சனையை தீர வேண்டுமென தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய். பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகிறாய், கீழே விழுந்து விடுகிறாய், படுத்து விடுகிறாய். வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ள சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்று உணர்த்தவே ஒரு சில பிரச்சனைகளில் உன்னை சிக்க வைத்தேன். யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அதுதான் உண்மை.
நீ ஆனந்தமாக இரு. நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழல்களிலும் இந்த வாராகித்தாய் துணை வந்து கொண்டே இருப்பேன். என் நிலை கூடிய விரைவில் மாறும். கவலைப்படாதே, கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனத்தோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் புடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் கிடைக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது இது வாராகித்தாயின் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். கவலைப்படாதே. நீ வாராகி தாயின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை இந்த வாராகி தாய் அசைத்து பார்த்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை பெறுவாய். நான் சொல்வதை கேள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். தங்கமே, உன்னில் யாரேனும் ஒருவருடைய பூர்வ கர்மா பாவம் உள்ளதாக இருந்தால் மற்ற புண்ணியசாலிகள் தங்கள் புண்ணியத்தாலும் என்னை நோக்கி செய்கிற பிரார்த்தனைகளாலும் வலிமையாலும் பலம் இல்லாதவர்களின் பாவங்கள் விலக்கப்படும். கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. எதற்கும் கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையப் போகிறது. ஜாதகத்தை கணித்து விட்டேன். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடையப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து விட்டாய். இனி நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்று நினைச்சிக்கோ. செல்வமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. சொல்வதை கேட்பாய்தானே? இந்த வாராகி தாய் சொல்வதை கேட்டால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.